APJ Abdul Kalam இவரை பற்றி மிக சுருக்கமாக சொல்வது என்பது முப்பார் கடலையும் நம் உள்ளங்கையில் அடக்குவது போன்று. அதை வந்து மிக கஷ்டமான விஷயம். இருந்தாலும் என் வாழ்வில் அவரை பற்றிய சிந்தனைகளையும் அவர் பற்றிய வரலாற்றில் எனக்கு பிடித்தவைகளையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வது மிக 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 சந்தோஷம் அடைகிறேன். இளைஞர் பருவத்தில், அதாவது அவருடைய முதல் மாணவர் பருவத்தில் அவரிடம் எனக்கு பிடித்த விஷயம், கல்வியில் மீது மிக ஈடுபாடு கொண்டிருந்த APJ Abdul Kalam அவர்கள் சிறு வயதில் கணிதத்தின் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டு காலை 4 மணிக்கே இலவச கணித பாடத்தை படிக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து மிக பெரிய தொலைவில் சென்று படித்து வந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அது முடித்தவுடனே குடும்பத்திற்கு பொருளாதார உதவியாக இருக்க வேண்டும் என்று செய்தித்தாள்களை விநியோகித்தார். இது எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். அதன் அடுத்தபடியாக அவர் மாணவர் பருவத்தில் இளைஞர் பருவத்தை அடைந்த பொழுது கல்லூரியில் சேர விரும்பினார். அவருக்கு யாரும் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டை இல்லாத பொழுது என்ன படிக்க வேண்டும் தெரியாத காலத்திலும் படிப்பது எனது கடமை என்பதை எடுத்துக்கொண்டு இயற்பியல் படித்து முடித்தார். இயற்பியல் படித்து முடித்தவுடன் அவருடைய ஆசிரியர் சொன்னபடி அவருக்கு பறக்க வேண்டும் என்று ஆசை. ஆம், விமானத்தில் பைலட்டாக ஆக வேண்டும் என்று அவர் ஆசை கொண்டிருந்தார். ஆனால் அந்த பைலட்டாக ஆகுவதற்கு அவர் படித்த இயற்பியல் போதாது என்பதை உணர்ந்து அவர் வருத்தப்படவில்லை. ஏன் இப்படி நம்மளோட வாழ்நாளில் இந்த படிப்பிற்கு செலவழித்து விட்டேமே என்று எண்ணாமல் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு ஒரு வழிகாட்டியாக அடுத்ததாக MITயில் சேர்ந்து பொறியியல் படித்தார். பொறியியல் படித்து முடித்தவுடன் விமான பைலட் ஆக வேண்டும் என்று ஆசை கொண்டு அவர் டேராடூனுக்கு இன்டர்வியூ போகிறார். இன்டர்வியூவில் போகும்போது அவருக்கு மொத்தம் 9 பேர் தான் எடுத்தாங்க. ஆனால் மொத்தமே செலக்ட் ஆனது 8 பேர். அதில் இவர் 9வது ஆள். நம்மளாம் நினச்சிருப்போம் ஒரு ஜனாதிபதியாக இருந்தார், அவர் மிகப்பெரிய வெற்றியாளர். ஆனால் அவருடைய முதல் முயற்சியே தோல்விதான் அவர் வாழ்க்கைக்காக. ஆனாலும் அவர் துவண்டு விடவில்லை. பரவாயில்லை, அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து அடுத்தபடியாக DRDO டைரக்டராக அப்பாயின்மெண்ட் ஆகிறாரு. அங்கிருந்து அவருக்கு வந்து ஏவுகணையை செலுத்துகிற ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கப்படுது. அந்த ஏவுகணை செய்ய ப்ராஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ப்ராஜெக்டே அவர் தோல்வி அடைகிறார். தோல்வி அடையும் போதும் அங்கேயும் நமக்கு ஒரு வாழ்க்கையோட நெறிமுறை சொல்லித்தரார். தோல்வி அடைந்தவுடன் தோல்ந்து விடாதே, அடுத்தது என்ன என்பதை யோசித்து வெற்றி காண வேண்டும் என்பதை நமக்கு அறிவுரையாக வழங்கி அடுத்ததாக அவர் செலுத்திய ஏவுகணைகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பிரயாணித்தன. இதுவரை அவர் நமக்கு மக்களுக்கும் மாணவர்களுக்கும் சொன்னது என்னவென்றால், மாணவர் பருவத்திலே நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை ஒழுங்காக செய்ய வேண்டும், என்ன படிக்க வேண்டுமோ அதை சரியாக படிக்க வேண்டும், தோல்வியை கண்டு அச்சப்படக்கூடாது, வெற்றியை நமதாக உருவாக்க வேண்டும் என்பதை மிக தைரியமாகவும் மிக அசுரத்தனமாகவும் அவர் இருந்து அதை நமக்காக இந்த வாழ்வில் நெறிமுறை நமக்கு கொடுத்துள்ளார். மறுபடியும் யாரும் ஆசைப்படாத ஒரு ஜனாதிபதி பதவிக்கு வந்த பொழுதும் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது கூட ஒரு சிறிதளவும் அவர் அதை கர்வம் கொள்ளாமல் எவ்வளவுதான் மிகப்பெரிய பதவி அடைந்தாலும் எளிமையில் இருக்க வேண்டும் என்று மிக எளிமையாக வாழ்ந்து காட்டி வாழ்வை நிறுவனம் அளித்துள்ளார். என்னை பொறுத்தவரையில் அவர் சக காலத்தில் நம்முடன் வாழ்ந்த ஒரு மகாத்மா காந்தி. ஆம், வாய்மையை மேற்கொண்ட மகாத்மா காந்தி, இளைஞர்களை எழுச்சியை உண்டாக்கிய விவேகானந்தர், குழந்தைகளிடம் அன்பாக இருந்த நேரு, வீரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றியாளர். இது மாதிரி நம்ம பல வெற்றியான விஷயம் நம்ம கொடுத்துருக்காரு. அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்து நாம வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.